இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி, அத்தியாயம் 23. அலுவலகத்தில் அமர்ந்திருந்த நரேந்திரனுக்கு கவனம் வேலையில் இல்லாமல் இருக்கவே அவனது மேல் அதிகாரி அவனை அழைத்தார். என்னாச்சு நரேன், கொஞ்ச நாளா உங்க கவனம் சரியா இல்லையே. நேத்து மெயில மாத்தி அனுப்பியிருக்கீங்க, முந்தா நாள் கவுண்ட தப்பா போட்டிருந்தீங்க. இப்படி தினமும் ஏதோ ஒரு கவனக்குறைவான செயல் உங்ககிட்ட தெரியுதே. 6 வருஷத்துல உங்ககிட்ட நாங்க இப்படி ஒரு குறைய கண்டதே இல்ல. நார்மலா இப்படி யாராவது பண்ணா இந்நேரம் வார்னிங் லெட்டர் அனுப்பியிருப்பேன். ஆனா எப்பவும் சரியா இருக்கிற நீங்க பண்ணதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எனி வேலிட் ரீசன் நரேன் என்று கேள்வி எழுப்பினார். Nothing Sushil, sorry sorry for my carelessness, will work on it என்று மன்னிப்பை வேண்டி அறையை விட்டு வெளியே வந்தவனுக்கு மனம் ஒரு நிலையில் இல்லை. அன்னையையும் அண்ணனையும் அவமதித்து ஓடிச் சென்று 5 ஆண்டாக காதலித்த ஒருத்தியை மணந்து வாழ்வில் பெருந்தவறு செய்துவிட்டதாக நினைத்தான். அந்த கவிதை வரிகளும் ஆரஞ்சு வண்ண ரோஜாவும் அவன் மேசை மீது வைத்து தினமும் காதல் சொன்னவள் 5 ஆண்டாக அவனுடன் ஒட்டிக்கொண்டே நரேன் நரேன் என்று அலைந்தவள் அவனுக்கு அதிகம் செலவு வைத்தாலும் அன்புக்கு குறை வைத்ததில்லை. ஆனால் சமீப காலமாக அவள் அவனிடம் காட்டும் முகத்தில் பெரும்பாலும் அன்போ காதலோ இல்லாமல் ஏதோ ஒரு வேட்கை மட்டுமே இருந்தது. அவன் அவளை ஆசையோடு நெருங்கினாலும் பல நேரங்களில் அவள் அவனை நாசுக்காக தவிர்ப்பது புரிந்தது. அதிலும் ஒரு வாரமாக அவளின் நடவடிக்கை முற்றிலும் வேறாக இருந்தது. தினமும் ஜிம்முக்கு செல்ல ஆரம்பித்திருந்தவள் எப்பொழுதும் வீட்டில் உள்ள சிறிய உடற்பயிற்சி அறையிலேயே குடியிருந்தாள். அடிக்கடி அவளின் திரண்ட இடை மெலிந்து விட்டதா என்று கேள்வி வேறு. அது கூட அவனால் பொறுத்து கொள்ள முடிந்தது. ஏனெனில் இந்த காலத்தில் அனைவருக்கும் உள்ள உடல் மெலிந்த அழகின் மீது உள்ள மோகம் என்று. ஆனால் அவள் அணியும் உடைகளும் இரவில் வெளியே சென்று நேரம் சென்று திரும்பி வருவதும் என்று அவள் போக்கே மாறியிருந்தது. நேற்று அனைத்திலும் சிகரம் வைத்தாற் போல அரைபோதையில் வீட்டுக்கு வந்திருந்தாள். நல்ல வேளையாக அன்னையின் கண்களுக்கு அவள் அகப்படாமல் போக மானம் மிஞ்சியது. ஆனால் இது ஒரு நாளோடு நின்று விடுமா அல்லது தொடர்கதையாகுமா என்று தவிப்போடு இருந்தான் நரேந்திரன். காதலித்த போது இருந்த லேகாவுக்கு இப்போதுள்ள லேகாவுக்கும், ஏன் காதலை வெளிப்படுத்திய லேகாவுக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல மனதில் சந்தேகமும் வலியும் ஒருங்கே இணைந்து அவனை இம்சித்தது.
யோசனையோடு கேஃபிடேரியா பகுதிக்கு வந்த அவனை அவனின் சக பணியாளன் நிறுத்தி, டே, யார் வந்திருக்காங்க பாத்தியா என்று கேட்க அவன் நடப்புக்கு தன்னை இட்டு வந்து மற்றவன் காட்டிய பெண்ணை கண்டு புருவம் சுருக்கி, சுமிதா தானே நீ என்று கேட்டதும், பரவாயில்ல நரேன், எங்க என்ன யாருன்னு கேட்டுருவியோன்னு நினைச்சேன், என் அடையாளம் தெரிஞ்சதே பெரிய விஷயம் என்று வருத்தமும் கோபமுமாக அவள் கூறியதை புரியாமல் நோக்கியவன், என்ன சொல்ற சுமிதா, நீ பெங்களூர் பிரான்ச்சுக்கு அப்பவே டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போயிட்டதானே, ஒரு 5 வருஷம் இருக்காது என்று புரியாமல் அவன் வினவினான். நானா டிரான்ஸ்பர்ல போனேன்? என்ன கழுத்தை பிடிச்சு அனுப்பாத குறையா ஒருத்தி துரத்தி விட்டா. வேலையே பார்க்காம டிமிக்கி கொடுக்கறது எப்படின்னு அவகிட்டதான் கத்துக்கணும். எப்படிதான் உன்னால அவளை காதலிக்க முடிஞ்சதோ என்று பெருமூச்சை வெளியிட்டாள் சுமிதா. என்ன பேசுற சுமி என்றவளை அருகில் காலியாக இருந்த இருக்கையில் அமர வைத்து எதிரே அமர்ந்தான். என்ன சொல்ல சொல்ற? என்ன விரட்டி விட்டதையா, இல்ல உன்னை மடக்கி பிடிச்சதையா என்று அவள் வலியோடு வினவ, அவள் குறிப்பிடும் பெண் கண்டிப்பாக தனது இந்நாள் மனைவி என்று உணர்ந்த நரேந்தருக்கு அவள் சொல்ல போவது குறித்த பயம் கழுத்தை பிடித்தது. ஆனாலும் அறியாமையில் கிடப்பதை விட அறிந்து கடப்பதே மேல் என்று எண்ணி அவளிடம் விளக்கம் கேட்கலானான். அவள், ஒரு நாள் எப்பவும் போல காலையில வந்து நான் செய்யற ஒரு வேலைய செய்ய கிளம்புனேன். அப்போ லேக்கா வந்து இனிமே அதை அவளே பாத்துக்கிறேன்னு சொன்னா என்று நிறுத்த, புரியல சுமி என்று விழித்தான். தினமும் டேபிள்ல ஆரஞ்சு ரோஜா வச்சு 4 வரி கவிதை வைக்கிறதா என்னோட முதல் வேலையே. அன்னைக்கு லேக்கா அத அவளே இனிமே செய்யறேன்னு சொல்ல புரியாம என்னன்னு கேட்டேன். நீ அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டதாகவும் அவளும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டதாகவும் சொன்னா. இனியும் நான் லெட்டர் வச்சா நல்லா இருக்காது, மனசுல காதல வச்சுக்கிட்டு தள்ளி நின்னு நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா என் கண்ணு பட்டு நீங்க பிரிஞ்சு போயிடுவீங்கன்னு என்னென்னவோ சொல்லி மேனேஜர் வர எனக்காக பேசி டிரான்ஸ்பர் வாங்கி கொடுத்ததே அவதான். அவளோட காதல் ஜெயிச்சதும் என் காதல் தோத்த வழி எனக்கு தெரியக்கூடாதுன்னு என்னென்னவோ சொல்லி என் மூளைய மழுங்கடிச்சு பெங்களூருக்கு பார்சல் பண்ணிட்டா. அங்க வச்சு எனக்கு கிடைச்ச நல்ல ஃப்ரெண்டு ஒருத்தி சொல்ற வரைக்கும் இவ எனக்கு செஞ்சத நல்லதுன்னு நம்புன முட்டாள்னா. அவ சொல்லிதான் லேக்கா என்ன கட் பண்ணி அனுப்பியிருக்கிறது எனக்கு தெரிஞ்சது. ஆனாலும் பெங்களூர் போகிறதுக்கு இடையில ஒரு நாள் நான் உங்ககிட்ட பேசினேன். நீங்க லேக்காவை உயிரா நேசிக்கிறதா என்கிட்ட சொல்லவும் மனசு வெறுத்துதான் இங்கிருந்து போனேன். ஆனா போனதுலயும் நல்லதா எனக்கு அங்க வேலையில நல்ல முன்னேற்றம்.
என்று கூறி முடித்து, என்னோட ஒரு கவிதை கூட உங்களை ஈர்க்கலையா நரேன்? அந்த ரோஜாவுல ஒண்ணு கூட என் மனச உங்ககிட்ட சொல்லலையா? என் கண்ணுல ஒரு நாளும் நீங்க காதல பார்க்கவே இல்லையா? அந்த லேக்கா கிட்ட என்ன இருந்தது? எப்படி அவளை காதலிச்சீங்க என்று பொறுமலுடன் கேட்டவளை மனதின் வலியோடு, அந்த கவிதை ரோஜா எல்லாமே அவதான் வச்சதா சொல்லி ஒரு நாள் வெளியில வச்சு அதே மாதிரி ரோஸ் கொடுத்தா, அதனாலதான் அக்செப்ட் பண்ண என்று உடைந்த குரலில் கூறியவன், நீங்க இடையில ஒரு நாள் வந்து இதை தெளிவா என்கிட்ட சொல்லிருக்கலாம் சுமிதா. உங்களை அக்செப்ட் பண்ணியிருப்பேனோ என்னவோ, அட்லீஸ்ட் அவளை என் மனைவி ஆக்காமலாவது இருந்திருப்பேன்ல என்று கூறி கண்ணீர் வெளியே எட்டி பார்க்கும் முன்னர் கண்களை கைக்குட்டையால் துடைத்தான். என்ன சொல்றீங்க நரேன், அவளை கல்யாணம் பண்ணிட்டீங்களா என்று கேட்டவள், என்ன இருந்தாலும் இத்தனை வருஷம் உங்களோட காதல்ல இருந்திருக்கிறா தானே, அப்ப நிஜமாவே அவங்கள நேசிச்சுதான் இருக்கணும். நான் சொன்னதை மறந்துட்டு நிம்மதியா வாழுங்க நரேன் என்று சொல்லி அவள் எழுந்து கொள்ள, உட்காருங்க சுமிதா, இந்த 5 வருஷமும் அவ கல்யாணத்துக்கு அவசரம் காட்டினப்போ எனக்கு காரணம் புரியல. ஆனா இந்த 2 மாசத்துல அவ நிறைய மாறி இருக்கா. எங்க வீட்டுல உள்ள பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிருக்கணும். வீட்டுல அம்மா கிட்ட நல்ல விதமா நடந்தாலும் என்னவோ ஒட்டாம இருக்கிற உணர்வு எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. இப்போ ஒரே ஃபிட்னஸ் ஃப்ரீக்கா மாறி இருக்கா. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவளோட நோக்கம் என்ன? உண்மையிலே என்ன காதலிக்கிறாளா, இல்ல 5 வருஷமா ஒருத்தியால நடிக்க முடியுமா என்று தனக்குள் எழுந்த சந்தேகங்களை அவளிடமே வினவினான். எனக்கும் தெரியல நரேன். எது எப்படி இருந்தாலும் அவ இப்போ உங்களோட மனைவி. நீங்க தான் எல்லாத்தையும் சரி பண்ணி உங்க வாழ்க்கையை வாழணும் என்று சொல்லிவிட்டு, நான் ஒரு ஆடிட்காக வந்தேன், ஒரு மாசம் இங்கதான் இருப்பேன், எப்பவும் ஒரு ஃப்ரெண்டா நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணலாம் என்று சொல்லி தன் மொபைல் எண்ணை அவள் கொடுத்து செல்ல இடி விழுந்தவன் போல அமர்ந்திருந்தான் நரேந்திரன். கவிதையை நேசித்து அந்த கவிக்குரியவளாகிய அவளை நினைத்து மலர்ந்த நேசம் இப்போது அவள் அதற்கு உரிமையானவள் இல்லை என்று தெரிந்ததும் மனைவி என்ற உரிமையை மீறி அவள் மேல் அளவிட முடியாத கோபம் எழுந்தது. எழுந்து ஆபீஸில் விடுமுறை சொல்லிவிட்டு வீட்டை நோக்கிச் சென்றான். வாசலில் ராஜா கையை பிசைந்து கொண்டு நின்றார். என்ன ராஜா, ஏன் இங்க நிக்கிறீங்க என்று கேட்க, சார் மேடம் ஒரு ஃப்ரெண்டு கூட வெளியில போகணும், கார் வேணும்னு கேட்டாங்க. நானும் டிரைவரோட ரெடி பண்ணி வச்சேன். ஆனா அவங்களே டிரைவ் பண்ணிக்கிறதா சொல்லிட்டு எடுத்தாங்க. வந்த ஃப்ரெண்டை பார்த்து எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல சார் என்று தவியாய் தவித்தார். அப்படியா ராஜா, உங்களை இப்படி சங்கடமா நிக்கிற அளவுக்கு அவளுக்கு ஃப்ரெண்டு?
என்று நரேன் ஆதரவாக வினவ, ஆக்ட்ரஸ் நளினா சார், அவங்கள எந்த காரணம் கொண்டும் நம்ம வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு சேகர் சொல்லியிருக்காரு. அவங்க ஏற்கனவே நந்தினி மேடம் கிட்ட ஈசிஆர் வீட்டுக்கே போய் பிரச்சனை பண்ணிருக்காங்க. அவங்க கூட இப்ப நம்ம மேடம் சேர்ந்து வெளியில போறதுன்னா எனக்கு புரியல சார் என்று விளக்கம் அளித்தார். சரி விடுங்க, இதுக்கே அப்படி நிக்கணும், எங்கேயாவது ஊரை சுத்திட்டு பார்ட்டிக்கு போயிட்டு வந்துருவாங்க என்று அசட்டையாக கூறினான் நரேந்திரன். ஐயோ சார், நேத்தெல்லாம் மேடம் பெரியமா கிட்ட நந்தினி மேடம் வீடு எங்க இருக்குன்னு ரொம்ப துருவி துருவி கேட்டதா வேலைக்கார மாறி சொன்னான். இன்னைக்கு கார் கேட்டப்பவே லாங் ட்ரிப்புன்னு டேங்க் ஃபில் பண்ண சொல்லி சொன்னாங்க சார். எனக்கு என்னன்னா எங்கேயாவது இவங்க ரெண்டு பேரும் சார் இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்களோன்னு தான். சேகருக்கு இப்பதான் போன் பண்ணி சொன்னேன், அவரும் சார் கிட்ட சொல்றதா சொன்னாரு என்று தன்னால் இயன்ற அனைத்தையும் செய்து முடித்த அந்த உத்தமமான பணியாளர் உரைத்தார். நரேந்திரனுக்கு தலை சுற்றுவது போல இருந்தது. ஒரே நாளில் எத்தனை இடிகளைத்தான் தாங்குவது? பணம்தான் அவள் குறி என்றால் இதோ எத்தனை பெரிய வீடும் கேட்கும் போதெல்லாம் பணமும் என்று எல்லாமே இங்கே இருக்கிறது. ஆனால் அவள் ஏன் நளினாவோடு நட்பு வைக்க வேண்டும்? அவள் அண்ணனை தொந்தரவு செய்வது போல ராஜா சொல்வதை நினைத்தால் மறுபடி அவளால் அண்ணனுக்கு சிக்கல் வருமா? இருந்திருந்து இப்போதுதான் திருமணம் முடிந்து மனைவியுடன் மகிழ்ச்சியாக இருக்கும் அண்ணனின் வாழ்க்கையை ஒருத்தி கெடுக்க அதற்கு லேகா துணை புரிவதா? லேகாவை தடுக்க வேண்டும் என்ற முடிவுடன் வெளியே வந்தான் நரேன். இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.